அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. சிந்தனை செய் மனமே செய்தா.
ஆஹா,
இசை பயிற்சிங்கிறதுல வந்து சும்மா நம்ம நம்ம வந்து ஜண்ட வருஷ சரளி வருஷன்னு சரிகம கத்துக்கிறதுனால மட்டுமே இசை வந்துடுறது இல்லை.
இன்னைக்கு வரப்போற செலிபிரிட்டியுடைய தந்தையார். Now I invite Mister Manikka Vinayagam. ரொம்ப சந்தோஷமா இருக்குண்ணே, மனதோடு மனோ நிகழ்ச்சிக்கு வந்து எங்களை சிறப்பித்ததற்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மாணிக்க விநாயகண்ணே, உங்க தந்தையார் வந்து பெரிய நாட்டிய மேதை. அப்படி இருக்கும் பொழுது நீங்க இசைத்துறைக்கு வரதுக்கு உண்டான காரணங்கள் என்ன? அப்படி ஒரு சுச்சுவேஷன்ஸ் எப்படி அமைஞ்சது உங்க வாழ்க்கையில?
நிச்சயமா ஆஹ், இந்த பதிலுக்கு முன்னாடி என்னுடைய தகப்பனாரை பத்தி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும்.
ஆ, ராமைய பிள்ளை
இப்ப ஒரு செம்மங்குடியார் அப்படின்னா செம்மங்குடி சீனிவாசையர்னு எல்லாருக்கும் தெரியும். ஒரு காரக்குறிச்சியார்னா காரைக்குறிச்சி அருணாச்சலம் தான் தெரியும்.
ஆட்டோமேட்டிக்கா தெரியும். ஆமா
திருவாவடுதுறையார்னாலே ராஜரத்னம் பிள்ளை தான் எல்லாருக்கும் தெரியும். அத மாதிரி வழுவூரான்னு சொன்னாலே அது ராமையா பிள்ளைதாங்கிற அளவுக்கு அந்த ஊருக்கும் பெருமை சேர்த்து தனக்கும் பெருமை சேர்த்து நாட்டியத்துக்கும் பெருமை சேர்த்த வழுவூரார் பாணிங்கிற ஒரு தன்னிகர் இல்லாத ஒரு தனி பாணியை உருவாக்கி ஆயிரக்கணக்கான பெரிய நாட்டிய மணிகளை உருவாக்கின பெருமை என் தந்தைக்கு உண்டு.
ஆமா, ராமைய பிள்ளை. ஆனா
நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கிறப்பயே என்னுடைய மூத்த சகோதரர் வழுவூர் சாம்ராஜ் பிள்ளை, அவர் வந்து அப்பாவுக்கு வந்து முழு நேர வாரிசுங்கிற அளவுக்கு அவரு பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்துட்டு கூடவே இருந்து வளர்ந்துட்டாரு.
ஆ கூடவே இருந்தார். சரிங்க.
அப்படி இருக்கிறப்ப இயற்கையாவே என் மனசுல வந்து நம்ம ஒரே ஃபேமிலியில ரெண்டு பேர் நாட்டியத்துல தலையிடணுமா அப்படிங்கிறது ஒண்ணு.
ம், ஆமா, ஆ
ரெண்டாவது, அவர் வந்து பள்ளி படிப்பை கூட தியாகம் செஞ்சுட்டு அப்பா கூட ஈடுபட்டுட்டாரு.
அண்ணன். ம்,
ஆமா, நான் பள்ளிக்கூடத்துல படிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்பதான். சோ எனக்கு அதுதான் ஒரு காரணமா முதல்ல தோணுச்சு.
சரி.
ரெண்டாவது, இயற்கையாவே என்னுடைய ஏழாவது வயசுலயே என்னுடைய மாமாவும் குருநாதருமான இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராம் பிள்ளை அவர்கள்ட்ட தமிழ் இசை கத்துக்கிறதுக்கு அப்பா ஏற்பாடு பண்ணார்.
ம், ஆ ஆ ஆ
அங்க நான் பாட்டு கத்துக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய கவனம், எண்ணம், கனவு எல்லாமே வந்து இசைதாங்கிற மாதிரி அந்த வயசுலயே எனக்கு ஒரு ஈடுபாடு ஏற்பட்டது.
சரிண்ணா. இன்ட்ரெஸ்ட், ஈடுபாடு.
சோ என்னைக்கு இருந்தாலும் இசையில நாம ஏதாவது சாதிக்கணும், எப்படியாவது இதுல ஒரு நல்ல பேர் எடுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணமும் ஆர்வமும் பேராசையும் கூட சொல்லலாம் அந்த வயசுல இருந்தே எனக்கு இருந்ததுனாலதான் நான் அதுல வந்து முடிஞ்ச வரைக்கும் முயற்சி செய்யறதுக்கு அது ஒரு தூண்டுகோலா இருந்தது.
வா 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 வா. மாமா சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள் கிட்ட சங்கீதம் கத்துக்கும் பொழுது உங்களை இன்ஸ்பயர் பண்ண பாடல்கள், திரைப்பட பாடல்கள்.
அதாவது இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஆனா ஆமா,
இது இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு தெரிய வேண்டிய ஒரு நல்ல கருத்தும் அதுல இருக்கு. அதாவது ஒரு இசை பயிற்சிங்கிறதுல வந்து சும்மா நம்ம நம்ம வந்து ஜண்ட வருஷ சரளி வருஷன்னு சரிகம கத்துக்கிறதுனால மட்டுமே இசை வந்துடுறது இல்லை.
எப்படி வரணும்?
நல்ல இசை நிறைய கேட்கணும்.
கேட்கணும், கரெக்ட்.
என்ன அதுக்கு வந்து சந்தர்ப்பங்கள் அன்னைக்கு வந்து தெய்வாதீனமா எங்களுக்கெல்லாம் வந்து நிறைய இருந்தது.
ஆ
எப்படின்னா தந்தையார் என்னுடைய குடும்ப சூழ்நிலையினால, தந்தை இன்னாருடைய மகன்கிற அந்த காரணத்தினால பெரிய பெரிய ஜாம்பவான்களா இருந்த பெரிய பெரிய மகா வித்வான்களுடைய இசை கச்சேரிகளை கேட்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது.
ஆ
ஒரு ஜி என் பாலசுப்ரமணியமோ, ஒரு மதுரை சோமுவோ, அல்லது வந்து ஒரு மதுரை மணி ஐயரோ, அல்லது எம் டி ராமநாதனோ, M S Subbulakshmi, M L Vasanthakumari, T K Pattammal, இப்படி பெரிய பெரிய வித்வான்களுடைய கச்சேரிகளை கேட்கிற வாய்ப்புகள் நிறைய சின்ன வயசுல கிடைச்சது.
ஆமாம் ஆமாம். ம் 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 ஆஹா. மாமா கூட இருந்தனால.
அப்பா கூட மாமா கூட எல்லாம் இருந்ததுனால அவங்க எல்லாம் எங்க போனாலும் கூட அழைச்சிட்டு போயிடுவாங்க. டேய் வாடா, அட்லீஸ்ட் மாமா வந்து இந்த வெத்தலை பொட்டி வச்சுக்கிறதுக்காக அழைச்சிட்டு போயிடுவாரு.
வெரி குட், வெரி
அதே மாதிரி அப்பா எங்கேயுமே இந்த மாதிரி முக்கியமான நிகழ்ச்சிகள்லாம் கூட அழைச்சிட்டு போவாங்க.
ஆனா ம் ம்
அது ஒரு காரணம். அது மட்டும் இல்ல, எனக்கெல்லாம் பெரிய பாக்கியம் நல்ல பெரிய பெரிய நாதஸ்வர கச்சேரிகள் நிறைய நான் கேட்டிருக்கேன்.
ம் அண்ணா ஆஹா சரிங்க.
ஜேசுதாஸ் அண்ணா கூட ஒரு நிகழ்ச்சியில சொன்னார், ஒரு நல்ல இசைக்கலைஞனுக்கு முக்கியமான கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் நாதஸ்வரத்தை நிறைய நாம கேட்கணும்னு சொல்லுவாரு.
ம் ம் ம்
அது என்ன காரணம்னா, இப்ப உங்களுக்கு தெரியும், நம்ம ஒரு ராகத்தை பாடுறோம் அல்லது சொர பாடுறோம், அது ஒரு ஆலாபனை பண்றோம்னு சொன்னா நம்ம வாய்ப்பாட்டுல நம்ம பாடக்கூடிய மெத்தட்ஸ்ங்கிறது ஒரு லிமிட்டடா இருக்கும்.
ஆ ஆமாம், கரெக்ட்.
அதுக்கும் மீறி நாதஸ்வரத்துல சில புடிகள் அவங்க வாசிக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா அபூர்வமா இருக்கும்.
ஆமாம் ஆமாம்
தரன
ஆமாம்மா.
இந்த கமக்கங்கள், அந்த சங்கதிகள், பொடி இந்த விரலடின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி அந்த சங்கதிகள் இதெல்லாம் வந்து நாதஸ்வரத்திற்கே உண்டான தனியான ஒரு அம்சம் வரும்.
அது ஒரு மெல் ம் அப்படியே வரும், அதெல்லாம்.
அது இதெல்லாம் நிறைய கேட்க கேட்க நமக்கு வந்து அதுல ஒரு அனுபவங்கள்.
ஆ ஆமாம்.
அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சவுந்தரராஜன், திருச்சி லோகநாத மாமா, சீர்காழி கோவிந்தராஜ் மாமா, அப்புறம் எங்க குருநாதர் சி எஸ் ஜெயராம் பிள்ளை, இப்படி இவங்களுடைய பாடல்கள்லாம் நிறைய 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 திருப்பி நிறைய கேட்டிருக்கேன்.
ஆ ம் ஆ ம்
அதை அவங்கெல்லாம் முன்னோடியா எனக்கு அவங்க பாடினது பாடல்கள் கேட்டதனுடைய விளைவு தான் நான் இந்த இசையில இந்த அளவுக்கு வரணுங்கிற அந்த எண்ணமே எனக்கு ஏற்பட்டது.
ம்
முதல்ல என்னுடைய குருநாதர் இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராம் பிள்ளை பாட்டு எத்தனையோ பாட்டு பாடியிருக்காங்க.
ஆ
அவங்க பாட்டு எல்லாமே எனக்கு பிடிக்கும்.
ஆமாண்ணா,
இருந்தா அதுல ஒரு சில வரிகள் சொல்றேன்.
ப்ளீஸ்.
அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம், அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம், அம்புவியில் வீழ்ந்து நான் அணி பெறுவோரங்கம்,
ஆஹா
அன்பாலே தேடிய என் அறிவு செல்வம் தங்கம்.
ஆஹா ஆண்ணா
அதே மாதிரி இன்று போய் நாளை வாரா என எனையொரு மனிதனும் புகழுவதோ இன்று போய் நாளை வாராய். மண்மகள் முகம் கண்டேன் மனம் கலங்கிடும் நிலை என்று ஏன் கொடுத்தாய்.
ஆஹா, அற்புதம் அற்புதம்.
இப்படி எண்ணற்ற பல பாடல்கள் பாடிருக்காங்க மாமா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சவுந்தரராஜனை பார்த்தாக்கா அவங்க பாடின ஆயிரக்கணக்கான பாட்டு, நம்ம எதுல எந்த பாட்டு நல்லா பாட்டு சொல்ல முடியும், எல்லாமே எனக்கு பிடிச்ச பாட்டு தான்.
எத்தனை எத்தனை பாட்டு. ஆமா,
அதுல பார்த்தா அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா. ஆறிலும் சாவு நூறிலும் சாவு, தாயகம் காப்பது கடமையடா, தாயகம் காப்பது கடமையடா. அச்சம் என்பது மடமையடா, அஞ்சாமை திராவிடர் உடமையடா.
என்ன
இப்படியும் பாடிருக்காரு. சிந்தனை செய் மனமே செய்தா தீவினை அகன்றிடுமே, சிவகாமி மகனே சண்முகனி சிந்தனை செய் மனமே செய்தா தீவினை அகன்றிடுமே, சிவகாமி மகனே சண்முகனி சிந்தனை செய் மனமே மனமே.
ஆஹா,
ஏ
எந்த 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 கட்டத்துல எந்த கம்போசிஷன்ஸ்.
இப்படி எல்லாம் பாடிருக்காங்க. அதே மாதிரி அடுத்த லட்டு பாருங்க, சீர்காழி மாமா.
ஆ
அமுதும் தேனும் எதற்கு, அமுதும் தேனும் எதற்கு, நீ அருகினில் இருக்கையிலே எனக்கு அமுதும் தேனும் எதற்கு.
ஆஹா ஆ
நீ எல்லால் தெய்வமில்லை எனது நெஞ்சே நீ வாழும் எல்லை, முருகா நீ எல்லால் தெய்வமில்லை முருகா.
ஆ
முருகா எல்லாம் சரி, சும்மா என்னைய பாட சொல்லிட்டு இருக்க நீ.
என்ன?
நீ தான் அற்புதமா எல்லா பாட்டும் பாடுவிய.
இல்ல இல்ல, உங்க உங்க உங்களெல்லாம் பார்த்து தானே நான் கத்துக்கிட்டேன்.
எனக்காக அந்த பழைய பாட்டுல ஏதாவது ஒரு பாட்டை நீ பாடு.
மாமாதே மாமாதே பாடலாம்.
ஆ, ஓகே.
காவியமா நெஞ்சில் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா.
காவியமா நெஞ்சின் ஓவியமா அதன் ஜீவியமா தெய்வீக காதல் சின்னமா காவியமா.